தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமெரிக்காவில் குடியேறப்போகும் திமுக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். அமெரிக்காவில் குடியேறப்போகும் திமுக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக நூலிழையில் ஆட்சியை பிடித்தது. பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தாலும் ஐம்பது தொகுதிகளுக்கு மேல் குறைவான வாக்குகள் வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றது. திமுகவின் சார்பில் மதுரை மத்திய தொகுதியில் வெற்றி பெற்றவர் முன்னாள் சபாநாயகர் பி டி ஆர் பழனிவேல்ராஜன் அவர்களுடைய மகன் பி டி ஆர் தியாகராஜன். இவர் திமுகவின் நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டார். காசு கொடுக்காமல் வெற்றி பெற்ற ஒரே சட்டமன்ற உறுப்பினர் என்ற பெயரை பெற்றவர். இவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில் வெற்றி பெற்றவர். இரண்டு முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மிக முக்கிய பொறுப்பான திமுகவின் நிதியமைச்சர் பொறுப்பு இவருக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பிள்ளைமார் வாக்குகளை கவர்வதற்காக இவருக்கு திமுகவில் முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் திமுக இவருக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை பறித்துவிட்டது. இவர் உடனடியாக தன்னுடைய கட்சி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அமைச்சராக மட்டும் தொடர்ந்தார். இந்த சூழ்நிலையில் இவர் பேசியதாக ஒரு ஆடியோ ஒன்று வெளியானது. ஒரே ஆண்டில் உதயநிதியும் சபரீசனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்தனர் என்று குற்றம் சாட்டப்பட்டிருந்தது அந்த ஆடியோவில். அந்த ஆடியோ இந்தியா முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அமைச்சர் பதவியிலிருந்து பி டி ஆர் தியாகராஜன் நீக்கப்படுவார் என்ற நேரத்தில் அவருக்கு லாகா மாற்றம் மட்டும் செய்யப்பட்டது. நிதியமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் திமுகவில் அவருக்கு தடை விதிக்கப்பட்டது. திமுக தொண்டர்கள் யாரும் அவரிடம் தொடர்பு கொள்ளக்கூடாது. திமுக பொதுக்கூட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், திமுக நிகழ்ச்சிகளுக்கு அவருக்கு அழைப்பு கொடுக்கக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டது. தற்பொழுது அமைச்சராக இருந்தாலும் கூட அவருக்கு சொந்த ஊரில் அவருக்கு மரியாதை இல்லை. சொந்த ஊரில் திமுகவினரே அவரை கண்டுகொள்ளவில்லை. திமுக நிகழ்ச்சிகள், பொதுக்கூட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், கட்சி கூட்டங்கள் ஆகியவற்றுக்கு அமைச்சரை அழைப்பதில்லை. அவர் மனம் நொந்து போய் உள்ளார். அவர் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றுவிடலாமா என்ற எண்ணத்தில் உள்ளார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது என்று கூறப்படுகிறது. ஆகவே தன்னுடைய சட்டமன்ற பத பத உறுப்பினர் பதவி காலம் முடிந்தவுடன் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய அமைச்சர் பதவியையும் இழந்தவுடன் அவர் அமெரிக்காவில் போய் குடியேறலாம் என்று முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. அதற்கான ஆயத்த வேலைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஆலோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. திமுகவில் இனிமேல் தனக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்று அவர் உணர்ந்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு வலை வீசினாலும் அந்த வலையில் பி டி ஆர் தியாகராஜன் சிக்கவில்லை. திமுகவோடு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள அவர் முடிவு செய்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு பின்பாக அவர் அமெரிக்காவில் போய் குடியேறலாம் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பி டி ஆர் தியாகராஜன் அமெரிக்காவில் போய் குடியேறலாம் என்ற உள்ள தகவல் மதுரையில் உள்ள திமுக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது.